ஐயா,
ஆ, வாழ்க.
இப்பதான் உன் பொண்டாட்டி போய் வேலை வந்து வரேன்.
நீங்க என்னுடைய மனைவி கிட்ட
இங்க வாங்க ஐயா, வேலை வந்து வரணும்னு சொன்னேன் எனக்கு. வா, பீச்சு பீச்சு தூர தூரா அந்த ஊம்புல போய் பார்த்தேன்.
ஆமா, எங்க அந்த அந்த ரூம்ல ஆறு பேர் உட்கார்ந்து பவுடர் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
அந்த ரூம்ல, ஐயோ அந்த ரூம்ல பார்த்தா அம்மாவை காணோம்.
அது பக்கத்துல.
இந்த ரூம்ல போய் பார்த்தா அங்கேயும் காணோம்.
சரி,
பார்த்தா கக்கூஸ் ரூம்ல அம்மா குளிச்சுட்டு இருக்கிறாங்க. கக்கூஸ் ரூம்ல.
என் மனைவி
ஏன் பாத்ரூம்ல அவங்க குளிச்சிருப்பாங்க, அந்த மஞ்சா இருக்காது.
அங்க குளிக்கிறதுக்கு மஞ்சள் இல்ல அவளுக்கு போடுறதுக்கு.
ஆ, பாத்ரூம்ல குளிச்சா மஞ்சா இல்ல, கக்கூஸ் ரூம்ல குளிச்சா மஞ்சா நிறைய இருக்குது.
அதனால அங்க எங்க இருக்குது மஞ்சா?
ஐயோ, நம்ம இருக்கிறோம்ல, அப்படியே தலையில விட்டு அப்படியே
யாரு யாரு?
நாய்
நாய் ஏய், எங்கடா அவன்?
அவர் தான் என் யாரு உன் அவசரம் எனக்கு தெரியுது. அம்மா தோ கூட்டிட்டு வரேன். அம்மா அம்மாயா
என்னடா
ஆம்பளை வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
வந்துட்டாரா?
இன்னும் வந்துட்டாரா இல்லையாடா? மச்சான் ஒன்றும் இல்லை, அம்மா கூட்டாங்க.
எங்கடா எங்கடா அவன் எங்கடா?
ஐயோ,
உம்மால தூக்கி நாடக என்ன?
எங்க அம்மா திரும்ப சுடுகாட்டை இருக்குது. எங்க அப்பனை நான் எடுத்து போய் வச்சுட்டேன். எங்க அம்மா திரும்ப
ஏய்,
உட்காரு. இவ்வளவு நேரம் நின்று அது அங்க லோட் போட்டு வந்துருங்க. வா
அப்படியா?
உட்காரு.
ஏய்
ஏய், வாங்கிட்டு தேடு விட்டா. அப்படி ஒண்ணு போட்டு கண்ட பையன்
நான் கொடுத்துருக்கிறான் கட்ட பையன் வந்து இங்கிட்டு போட்டான்.
அந்த பையன் வந்து என்னன்னு கேக்குறதுன்னு கேக்குறான். நீ நிக்கிற அங்க போய் அவங்கிட்ட பேசிக்கிறீங்களா?
ஏங்க ஏங்க செல்ல கொடுங்க.
நாங்க
கண்மணி
சுவாமி
நேத்து வந்து அடிச்சு வந்து நடைய பாத்தியா?
இந்த மன்னனிட்ட தாலி தாலி கோலம் காட்டுமே தரணியே
விநாயகர்
சிறகாரும்
விநாயகர்
மகளே
இந்திராணி அம்மாடியே பாக்கியவதி.
ஏப்பா இந்த கம்பளை எவ்வளோ வாங்கிக்கிறாங்க?
போறான் யாரு?
அந்தம்மா
இன்னைக்கு தான் வாங்க போறாங்க. மூணு லட்சம் கட்டுறாங்க.
மூணு லட்சம் ரூபாய் கேட்டுக்கிறாங்க.
ஆமா,
அதுக்குள்ள வந்து பாக்கி வையின்னு சொல்ற என்னன்னு சொல்ற?
என்ன பாக்கியம்?
அம்மா நீயே பாக்கி வை.
அம்மாடியே பாக்கியம். டேய், என்னடா வெறுப்படா கீழே இறங்கி குத்தி குத்தி கத்தல.
என்ன தெரியுமா உனக்கு தெரியல.
என்னது? என்ன பொண்டாட்டி கேட்டு போறாங்களே? என்னது?
அதான் கவனிக்கணும்.
அவரு கேக்குறாரு கேக்குற, என்ன நீ கேக்குற?
அதான் கேட்கறது புடா.
ஏய், எரிச்சல் உண்டாக்காத.
அதானே கேட்டேன். ஒய் பத்தியா அவன் கேட்கறான்.
அடே அமணியே பாக்கியவதி. அற்புதம் இருக்க பெண்கள், அற்புதம் இருக்க பெண்கள் பாக்கியவதி. அம்மணியே பாக்கியவதி. இவ்வானிலை தனிலே இனக்கல்ல யாரும் இல்லை.
இப்பாண்டில தண்ணிலே இந்த கொள்ள யாரும் இல்லை, தப்பிதம் இல்லாமலே தப்பிதம் இல்லாமலே
போட்டு அப்புறமா வச்சுக்கலாம்.
என்னது போட்டு அப்புறமா செய்யலாமா?
நானே கையை வைக்கல வந்து அவனு அவன் எங்க விட்டு போடுற?
அம்மா தான் கூப்பிட்டாங்க.
யாரு நீ சின்ன
நான் தோல்பட்டு சீன்னா ஐயா இருக்கிறாரு அப்புறமா சீன்றாருன்னு சொன்னாங்க.
அவர்கிட்ட ஒண்ணும் இல்ல. என்ன இல்ல
அதுவா
போட்டோம்
அது அவர் என்ன சொல்றாரு? அவர் போட்டு அப்புறமா பேசிக்கலாம் நம்ம.
அப்படின்னு சொல்றாங்க அம்மா.
இருக்கிறாரு.
வர்றாங்க.
டேய்
ஓ ஓடி ஓடி யாரும் தெரியாதுண்ணா.
ரெண்டு பேரும் மூச்சு விடுறீங்க மக்களா உங்களுக்கு. ஏய் என்ன ஏய் வீணா போட கூடாது.
ஏண்டா அழகு,
உனக்கு என்ன வேலை இல்லடா பண்ணி
ஏண்டா அழகு?
ஆ
சரி சரி, உங்களுக்கு வேலை இல்லை, நீங்க உள்ள போகலாம்.
நாங்க உள்ள போறோம்.
எங்களை உள்ள போச்சு என்ன பண்ண போறீங்க?
எங்களை ஜாமீன்ல யார் எடுக்கிறது?
ஏன் நான் என்ன எடுக்கிறேன்? நான் எடுக்கிறேன்டா.
ஆயப்பா சுத்தமா குயிச்சிரா உங்களை ஜாமீன் எடுக்கல நாங்க.
என்ன ஐ சுத்தமா குடிக்கிறா.
இன்னைக்கு தாண்டா அவருக்கு ஜோடி பொருத்தமா இருக்குது.
ஆ பத்தியா,
ஆ
என்னடா
அதுவும் அராடி இதுவும் அராடி, மண்டு ஊத்தின மழை மாதிரி.
டேய் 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 கடை போங்க நாய குடும்பம் பண்றது எங்கேயோ கிடக்குது.
ஆ குடும்பம்ன்றது எங்க இருக்குது?
ஆளு உயரத்தை பார்த்து ஏன்டா எடை போடுற? ஆ
அங்க இருக்கணுமே.
ஒரே சிரிப்பு தான் வருது, ஒரே
ஐயோ என்னங்க என்னங்க பாருங்க.
அன்பு
சிரிப்பு தான் வருதா?
ஐயோ
ஆமா.
அன்பு பாசம் அங்க இருக்கணுமே. அதான் சொல்ல வரேன்.
ஐ போடா போடா உள்ள.
டேய் போயடா, போட சொல்ற போட.
ஆ அவன் குடும்பத்தை பையன்.
டேய் மச்சான், நல்லவனுக்கு அடையாளமா சொல்லாம போறதானே
டேய் போட, வலியில முடிச்சு போடல.
போடா போடா போடா.
சொல்றாருன்னா பெரிய மனுஷன் அப்ப உள்ள போயிடணும்.
முகம்
மாதிரி ஏய் போடா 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 உள்ள போடா. அவன் போயிட்டா நீங்க செய்யுங்க.
என்ன என்ன அவனை நீ என்ன பண்ற?
அவன் போயிட்டா நீங்க செய்யுங்க.
ஏய்
அவனை தான் போக சொன்னேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ என்னையும் கலக்காதீங்க.
போங்கடா போங்கடா.
வேணும்னா கூட்டி விட அவன் எதாவது சொல்லு அப்புறமா.
ஆ ஆமா.
அவன் போயிட்டு நீங்க பண்ணு.
என்னது
நான் ஒரு ஒரு வாரமா உட்காந்து நீங்க போங்க.
ஏண்டா சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி உன்னை வச்சு என்ன பண்றது?
அவனை தான் போக சொன்னீங்க.
கரடி கரடி நீ போடா உள்ள.
தம்பி, அவனை போக சொல்லிட்டு நீ என்ன பண்ற?
ஆ ஆ மயிரை புடுங்க போறாங்க.
என்ன பண்ற?
என்னடா
போவாரு வருவாரு, அதெல்லாம் நீ கண்டுக்காத.
அதனால நீ இருக்கிறியா?
நான் இருக்கிறேன், நீ பயப்படாத. என்ன
அப்ப அவர் எதுக்கு?
யா ஏன் உங்ககிட்ட ரொம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி நல்ல ராசியான கையை கொண்டா.
சும்மா
இது என் பொண்டாட்டி, நீ காவல்காரா. என் பொண்டாட்டிகிட்ட போய் சந்தோஷமா இரு. நான் நேரா கோடி பார்க்க செல்வி கிட்ட போறேன். உன் பொண்டாட்டி கிட்ட.
சரி வா நம்ம போலாம். நான் ஒன்னா நான் ஒன்ன வண்டியில உட்கார வச்சு கோழி பக்கெட்டு போறோமா?
ஏன் என்ன? ஏன்டா?
சரி சரி கோழி பக்கம் வேணா எங்க இருக்கு
ஏற்கனவே பெரிய பிரச்சனையா
ஆ வேற விலையே வேணாம்.
போய் வணக்கம்.
அவனுக்கு குடும்பமே அந்த போகுது. ஆ போடா போடா போடா.
கண்ணே இந்திராணி, ஆடி பாடி விளையாடி கொண்டு சந்தோஷமா இருக்கலாம்.
சுவாமி.
உன் மனதில எண்ணங்கள் வாடி கொண்டு எட்டி
அப்படியா? சொல்லட்டுமா? அத்தான், அடியில செய்தி சொல்லி அவனில செய்தி.
இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ளையாக யாரும் கேட்குது.
எனக்கு தெரியும் போடா. காட்டுறாரு. இந்திராணி.
அத்தான், என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனார்.
மஞ்ச காட்டு மைனா எங்க சொல்ல விடுற? மஞ்ச காட்டு மைனா
யார் கொஞ்சம் கொஞ்சம் போனா அது போடா போடா
அதான் சொல்ல வரேன் ஐயா.
போடா சீக்கிரம். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயம்.
யாருக்காக? இது யாருக்காக? இந்த மாளிகை காதலே
அத்தான், அத்தான், மச்சாமீசை
போடா. ஆ வருவான் வருவான் வருவான்.
ஒரு பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே.
எங்க நீங்க எங்கிருந்து பார்க்குகின்ற
யாரு? ஐயோ! ஐ!
இங்கிருந்து பார்க்குகின்ற ஏழுங்க கலரியன் இவன் ஒரு இரக்கமில்லாதவன் என்று பாருங்க ஐயா கலரியன், இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று.
ஏய், ஓடியா போய் ஏதோ முடிஞ்சு விடும்.
காதலே!
ஐ!
ஓ
ஆ!
வரமாட்டேன்.
உனக்கு ஈனமானம் கிடையாது, அவனுக்கு சுத்தமா. என்னதான் கேட்கறது, என்னதான் அடிக்குது? எருமாட்டு ஜென்மமே. ஏன்டா டேய், உங்க ஜென்மத்துக்கு எதுக்கு வச்சு துணி மருந்து குடிச்சா செத்து போக மாட்டேன். கிடையாதுங்களா? சந்தோஷம் இருக்கிற மாதிரி துணி அடிக்கிறேன் எல்லாரும்.
அத்தான், நான் தூரம் காத்திருந்தேன்.
ஆ. ஐயோ, தெய்வமே.
இப்படி ஆடணும் பாடணும், அம்மாவை குதிகுலா பண்ணணும்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க சொல்றீங்க.
வந்தவன கண்ணி அப்படி மேலே கையை வைக்கிறதோடு சரி, அந்த ஒன்றும்
ஆ. இல்ல மேல மட்டும் தான் கை வைக்கிறேன், கீழே நீ ஏதாவது பண்ணா.
எதுவும் பண்ண முடியாது உன்னால.
எங்களுக்கு தெரியாது. மேல போடா போடா.
உனக்கு எவ்வளவு பிடிக்கும் எனக்கு தெரியுமா?
பைத்தியக்காரன்.
எனக்கு தெரியல.
ஏன்?
எப்படி தெரியுமா இருக்கணும்?
ஆ.
ஒருவர் மீது ஒருவர் ஒருவர் யானை ஓடும் போலே ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டி, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டி, பாடலூரே சொட்டு போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு புகை போல் பார்த்த ஜாடைகள்.
மகேஷ் மேல உடம்பு கிணறு தானே அங்க போயேன்டா. ஏன்டா என்ன கமல் இருக்கு?
இது வேற கம்பல் வச்சுக்கிறேன்.
நான் அதுக்கு இதுக்கு என்ன கிடக்குது? பத்திரக்குள்ள நான் ஐம்பது ரூபாய் விட்டு போடா
இப்படி ஆடணும், கீழே தள்ளி இது மாதிரி பண்ணணும், உயிர் கூட பண்ணணும்.
போடா.
கத்தி காவல்
என்ன வச்சுக்கினே? ஆமா, அவனும் புடிச்சு கீழே கைய பிடிக்கிறான், அங்க வைக்கிறான், அங்க வைக்கிறான், காலை போட்டு பின்னி கீழே தள்ளுறான். அதுக்கும்
ஐயா, நீங்க தான் கீழே படுக்க வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அம்மா பாத்துங்கிறேன்.
ஏங்க விடுங்க. அதுக்கு இல்லையா,
நீயும் அதே உயரம், நானும் அதே உயரம்.
வீட்டுக்காரன் கையு அடுத்தவன் கையு அப்படின்னு நீ தெரியாது பொண்டாட்டிக்க.
ஆ ஆமா,
அதுவும் எப்ப எப்பன்னு காத்துக்குது போல, பாச பாசன்னு ஊரை நேர்த்திச்சு போல இருக்கு.
ஏ மச்சான், என் கையும்
யார் மச்சான்?
என் கையும்
இவர் கையா, இவர் கை
அவ கையும்
ம் பத்தியா?
சரி,
ம் வாடா வாடா
சொல்லு சொல்லு.
இதே ஒரு சேர்ந்த பேர் வேணாம் என்று குத்தாமுடி சேர்ந்த பேர் வேணாம் என்று நண்பர் அவர்கள் இப்போது மாநில பபன நடிக்கக்கூடிய திண்டிவனம் அருகாமையுள்ள தென் நெற்கோணத்தை சேர்ந்த எம் வெங்கடேசனுக்காக இருபது ரூபாய் அளித்துள்ளார்.
ஏய், என் பொண்டாட்டி கையை வச்சு அந்த பாட்டு பாடுறது அந்த கூட வந்த போ, போடா.
அன்னவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
போடா, இட்டு போடா. ஏய் இட்டு போடா, கை இட்டு போடா.
இரு.
போடா, அதுதான் கை கொடுத்த கொஞ்சம் போட்டேன்.
எங்க
காசு வாங்க காசு வாங்குறது பெருசு இல்லை,
எங்க
எங்க இருபது ரூபாய்க்கு அவனும் ஒரு கீழே போடு பாரு.
என்ன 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 நான் வரலங்க.
ஏய்
ஐயோ,
இருபது ரூபா கொடுத்தா என்ன, நூறு ரூபா கொடுத்தா என்ன, காசு என்ன காசு.
போடா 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 போடா.
நீ இப்படி ஆடணும் பாடணும்.
டேய்.
சொட்டு தேனு.